அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்கள் மற்றும் குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ரேஷன் கடைகளில் புதிய சலுகைகள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை மற்றும் ரேஷன் கடை சம்பந்தமான வீடியோக்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் மலிவு விலையில் ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும் ரேஷன் பொருட்களால் கோடிக்கணக்கான மக்கள் பலன் பெற்று வருகிறார்கள். அதே போல பொங்கல் தொகுப்பு, பரிசு பொருட்கள், நிவாரணத் தொகை உள்ளிட்டவையும் அந்தந்த காலகட்டங்களில் தமிழக அரசு வழங்கி வருகிறது. இதை தவிர அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படும் ரேஷன் பொருட்களை போலீசார் கட்டுப்படுத்தி வருகிறார்கள். அதே போல ரேஷன்தாரர்களின் புகார்கள், குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவே முகாம்களை மாதம் மாதம் அரசு நடத்தி வருகிறது. மேலும் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை தூய்மையாகவும் சுகாதாரமாக எப்படி பராமரிக்க வேண்டும் என ரேஷன் கடை பணியாளர்களுக்கு உணவுத்துறை அதிகாரிகள் அவ்வப்போது அறிவுரைகளையும் வழங்கி வருகிறார்கள். ரேஷன் வாங்க வரும் மக்களை நீண்ட நேரம் காக்க வைக்க கூடாது என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். சமீபத்தில் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் புதிய வெப்சைட் துவங்கப்பட்டுள்ளது. அதாவது மூத்த குடிமக்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல சிரமப்படுவதால் தங்களின் சார்பில் வேறு நபரை கடைக்கு அனுப்பி பொருட்களை வாங்கிக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. இதற்கு உணவு வழங்கல் துறை அலுவலகங்களில் அங்கீகார சான்று விண்ணப்பம் பெற்று பூர்த்தி செய்து தர வேண்டும் என்பது அடிப்படையான விதியாகும். ஆனால் அதிகாரிகள் இதற்கு ஒப்புதல் அளிப்பதில் தாமதம் செய்வதாக புகார் கிளம்பியது. அதனால்தான் W W W dot T N P D S dot G O V dot I N என்ற வெப்சைட்டில் விண்ணப்பிக்கும் வசதியை உணவுத்துறை புதிதாக துவக்கி இருக்கிறது. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் எடை குறைவாக உணவு தானியங்கள் வழங்குவதை தடுப்பதற்காகவே மின்னணு எடை தராசானது வைஃபை புளூடூத் வழியாக பி ஓ எஸ் கருவியுடன் இணைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஊழியர்கள் தராசில் எவ்வளவு பொருளை வைக்கிறாரோ அந்த எடைதான் கருவியில் பதிவு செய்யப்படும். எனவே மின்னணு எடை தராசுகளை பி ஓ எஸ் கருவியுடன் ஒருங்கிணைக்கும் பணிகளை முடிக்க காலக்கெடு நிர்ணயித்து மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி அனைத்து மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்குள் இந்த பணியை முடிக்கும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது.